karur Railway போலீசார் சார்பில் கரூர் ரயில் நிலையத்தில் viḻippuṇarvu pēraṇi. திருச்சி Railway காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் உத்தரவின்படியும் திருச்சி ஆய்வாளர் மோகனசுந்தரி வழிகாட்டுதலின்படியும் karur Railway போலீசார் சார்பில் karur Railway நிலையத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், போதைப் பொருள் தடுப்பு, ரயில் பயணிகளுக்கு பாதுகாப்பு தொடர்பான viḻippuṇarvu pēraṇi இன்று நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை karur Railway காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மகேஸ்வரன் தொடங்கி வைத்து ரயில் பயணிகளுக்கு ரயில் தண்டவாளத்தை கடக்க சுரங்கப்பாதை மற்றும் ரயில் பாதை மேம்பாலத்தை பயன்படுத்தவும், ஓடும் ரயிலில் ஏறவோ இறங்கவோ கூடாது, குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை ஒரு பாவ செயல், பெண்கள் அனைவரும் நம் குழந்தைகள், ரயில் பயணத்தில் அந்நிய நபர்கள் கொடுக்கும் உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியும் விழிப்புணர்வு துண்டறிக்கைகளை Railway பயணிகளுக்கு வழங்கினார். இதில் Railway போலீசார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதிய சமுதாயத்தை படைப்போம். பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான குற்றங்களை தடுப்போம். புதிய பெண் சமுதாயத்தை உருவாக்குவோம்.
திருப்பி பிடிமா, திருப்பி பிடிமா.